அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
ஒரு தசாபுத்தியை வைத்து 22 விதமான பலன்களை நம்ம சொல்லலாம். 22 டைப்ஸ் ஆஃப் மெத்தடில் நம்ம வந்து அஸ்ட்ராலஜி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மூல நூல்கள் சொல்லுது.
ம்.
நம்ம முன்னோர்கள் அவ்வளோ பிரமிப்பாக அஸ்ட்ராலஜி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒருத்தவங்க விருச்சக லக்னத்தில் பிறந்து அவர்களுக்கு மீனத்தில் சனி இருந்ததுன்னு வைங்க, 6ஆம் இடத்தை எப்பொழுதுமே பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்ப ஜோதிடத்துல 6ஆம் இடம்னா எதை எதை சார் குறிக்கும்?
6ஆம் இடம்னா வம்பு, வழக்கு, நோய்.
ம்.
லக்னத்திற்கு 4ல் யாருக்கு சனி இருக்கோ அவர்கள் அனைவருமே காதலால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். குலதெய்வம் தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிற ஃபேமிலியாக இருப்பாங்க.
ம்.
குழந்தை தாமதமாக கொடுக்கக்கூடிய 9ல சனி இருப்பவர்களுக்கு சரியான தொழில் அமையாது. தொழில் அமைந்தாலும் அடிமை தொழில் அதிகமாக செய்வார்கள். 10ல சனி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக சனி இருக்கும் இடத்தை வைத்து ஒரு வீட்டில் படிக்கட்டையும் பாத்ரூமையும் நம்ம எப்படி கண்டுபிடிச்சி அதை பலனாக உரைக்கலாம் என்பதையும் வாஸ்துல சொல்ல முடியும்.
சார் எப்படி சார் நீங்க வந்து இப்ப ஜாதகம் பத்தி பேசிட்டு இருந்தீங்க, இதுல இருந்து நீங்க அப்படியே வாஸ்துக்கு போறீங்க சார்.
<laughs> போலாமே போலாமே, ஏன் போக முடியாது? ஏன் போக முடியாது? சிம்மத்தில் சனி இருந்தால் கிழக்கில் பாத்ரூம் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து வாஸ்து பத்தியும் ஜோதிடம் பத்தியும் நிறைய விஷயங்கள், மக்களுக்கு தெரியாத விஷயங்களை எளிய முறையில நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க PMK Sampath Subramani sir அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு.
சார் பொதுவாகவே ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு சில வார்த்தைகள்லாம் வரும் சார். உச்சம், நீச்சம், பாதகாதிபதி, அதே மாதிரி மறைஞ்சிருக்காங்க, கிரகம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த வார்த்தையோட அர்த்தங்கள் புரியும். ஆனா பாமர மக்களுக்கு இது புரியாதுல்ல சார். பாமர மக்களுக்கும் புரியுற மாதிரி இதை நம்மளால சொல்ல முடியுமா?
ஆமாம் மேடம், <clears throat> நிறைய இருக்குது. மாரகாதிபதினு ஒன்று இருக்குது, வர்க்கோத்தமம்னு ஒன்று இருக்குது, காரகோ பாவநாஸ்தின்னு ஒன்று இருக்குது, அப்போக்ளியஸ்தானம்னு ஒன்று இருக்குது.
ம். அது எனக்கே தெரியாது சார்.
அப்போக்ளியஸ்தானம் அப்படின்னு ஆமாம், அப்போக்ளியஸ்தானம்னு ஒன்று இருக்குது, உபஜயஸ்தானம்னு ஒன்று இருக்குது.
அந்நியன் படத்துல வர மாதிரி இருக்கு சார் பேர்லாம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜோதிடத்தில் விதிமுறைகள் இருக்குது. ஒரு தசாபுத்தியை வைத்து 22 விதமான பலன்களை நம்ம சொல்லலாம்.
ஓ.
ஒரே ஒரு தசாபுத்தி வச்சு 22 டைப்ஸ் ஆஃப் மெத்தடில் நம்ம வந்து அஸ்ட்ராலஜி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மூல நூல்கள் சொல்லுது.
ம்.
நம்ம முன்னோர்கள் அவ்வளோ பிரமிப்பாக அஸ்ட்ராலஜி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து இப்போது ஒரு நம்மளுக்கு ஒரு டிசீஸ் வருதுன்னு வைங்களேன், நம்ம டாக்டர் கிட்ட போகிறோம். அவர் டிசீஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன மைண்டில் ஓடும் தெரியுமா? குணமாகணும்,
ம்.
ஆப்ரேஷன் பண்ணாத மருந்துலேயே குணமாயிடணும், இல்லை ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும், இப்படி தான் இருக்குமே கண்டி. அந்த டிசீஸ் என்ன பேர், அது ஏன் உருவாகுதுன்னா நிறைய பேருக்கு அந்த தாட்ஸ் இருக்காது.
இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் புரியாது.
புரியணும்னு அவசியமும் கிடையாது. எதுக்கு எல்லாமே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. சரி, இப்போது ஒருத்தர் வந்து நான் நல்லா இருக்கணும் சார், கடன் இல்லாத வாழணும், அது மட்டும் எனக்கு இருந்தால் போதும், அந்த காலம் எப்போ வரும் அப்படின்னு ஒருத்தர் எதிர்பார்ப்பார்.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு பஞ்சமாதிபதியாகிய அஷ்டமாதிபதியாகிய இப்படிலாம் சொன்னால் அவருக்கு என்ன, ரொம்ப கடன் நெருக்கடியில் இருக்கேன், நான் தப்பிக்கணும், எந்த கோயிலுக்கு போகணும், எப்போ எனக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்றவர்கிட்ட போயிட்டு நம்ம இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
இல்லை நான் ஜோதிடம் கற்றுக்கணும், நான் ஜோதிடர் ஆகணும், நான் ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜி ஆகணும் அப்படின்றவருக்கு இதெல்லாம் கற்றுக்கணும்னு அவசியம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பாமர எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு,
இப்ப பாக்குற நேயர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்கள் லக்னம் எதுன்னு எடுத்துக்கங்க.
ம்.
உங்கள் லக்னத்தை எடுத்துக்கங்க.
அதாவது கட்டத்துல 2 கோடு போட்டு லான் போட்டிருக்கும்.
லான் போட்டிருக்கோம். அந்த லான் போட்டிருக்க இடத்த ஒன்றுன்னு எண்ணுங்க.
ம்.
சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான விதிகள் ஜோதிடத்தில். எண்ணிக்கிட்டே வாங்க. லான் போட்டிருக்கிறதுல 1 போட்டு அது 2 3 4 5ன்னு போட்டுகிட்டே வாங்க. போட்டு அதுனா சனி பகவான் அப்படின்னு ஒரு இடத்துல சனின்னு போட்டிருக்கும். அந்த இடம் எத்தனாவது இடமா வருதுன்னு பாருங்க.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு ஒரு எதனா ஒரு லக்னம் நீங்களே சொல்லுங்களேன், எதனா ஒரு பொதுவான லக்னம், விருச்சக லக்னம்.
பொதுவான லக்னம் விருச்சிக லக்னம்.
சரிங்களா? இப்போ விருச்சக லக்னத்தை 1ன்னு போட்டுக்கிறோம். இப்போ கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அது மீனத்தில் சனி பகவான்.
ம்.
இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் ஏதோ ஒரு இடத்துல பிளேஸ் ஆகிருப்பார். அந்த இடத்த எண்ணிட்டே வாங்க.
ம்.
குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் விருச்சக லக்னம், உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து மீனத்தில் இருக்காருன்னே வச்சுப்போமே.
ம்.
மீனத்தில் இருக்கார் உதாரணத்துக்கு எடுத்துப்போம்.
உதாரணத்துக்காக.
மீனத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ சனி பகவான் எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு பாதிக்கப்படும்.
ம். இப்ப மீனம்னா அப்ப மேஷம் பாதிப்புக்கு.
Correct, exact. அப்போ மேஷம் என்பது லக்னத்துக்கு 6ஆம் இடம்.
ம்.
ஒருத்தவங்க விருச்சக லக்னத்தில் பிறந்து அவர்களுக்கு மீனத்தில் சனி இருந்ததுன்னு வைங்க, அவங்க பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் மீனத்தில் இருக்குன்னு வைங்க, அவங்கள் 6ஆம் இடத்தை எப்பொழுதுமே பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்ப ஜோதிடத்துல 6ஆம் இடம்னா எதை எதை சார் குறிக்கும்?
6ஆம் இடம்னா வம்பு, வழக்கு, நோய், இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகமே 6ஆம் இடம் குறிக்கும்.
ம். அங்க இருக்காது.
அங்கே இருக்குன்றேன்.
அங்க இருக்கும்.
இப்படிலாம் பல லட்ச காரதத்துவங்கள் இருக்கு. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் சொல்லுவாங்க நம்ம ஆட்கள். ஆனால் 6ஆம் இடத்துல ஒரு இறை சக்தி வேலை செய்யும்.
ஓ! அப்ப அந்த இடம் தான் இறை சக்தியாலேயே பிரச்சனை வரும்.
இல்லை இறை சக்தி, அதாவது ஒரு ஒரு எல்லாமே என்ன நினச்சிட்டாங்கன்னா 6ஆம் இடம்னாலே பிரச்சனையாக பார்க்குறாங்கல்ல, 6ஆம் இடத்துல இருக்கிற ப்ளஸ்ஸை யாருமே பார்க்குறதே கிடையாது.
ஆ.
ஒரு ஒரு இப்போது 5ஆம் இடம்னா என் ப்ளஸ்ன்னு நினச்சிக்கிறோம், 5ஆம் இடத்துல இருக்கிற நெகட்டிவ் யாரும் பார்க்கறது கிடையாது.
ஓ! ம்.
எல்லா பாவத்திலுமே ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்துருக்கும்.
ஓகே.
எல்லா பாவத்திலுமே ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்தே இருக்கும். சனி பகவான் எந்த உங்கள் லக்னத்திற்கு எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீட்டோடைய பக்கத்து வீடு முழுமையாக பாதிக்கப்படும். நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, விருச்சக ராசி, விருச்சக ராசி, விருச்சக லக்னம் யாராக இருந்தாலும் பாருங்க, அதிகமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம். ம். ஓ!
ஏன்னா இப்போ கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல சனி, பக்கத்து வீடு என்பது லக்னத்துக்கும் ராசிக்கும் 6ஆம் இடமா இண்டிகேட் பண்ணுது. இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம்.
இது இது கோச்சார அடிப்படையில் நான் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் பை பர்த் சார்ட்டில் சனி பகவான் எங்கே இருக்கோ, இப்போ ஒன்றும் இல்லை, 4ஆம் இடத்துல சனி இருக்காருன்னு வைங்க, எந்த வீடு பாதிக்கப்படும்?
ம்.
5ஆம் வீடு பாதிக்கப்படும். 4க்கு பக்கத்து வீடு 5ஆம் வீடு.
ம்.
லக்னத்திற்கு 4ல் யாருக்கு சனி இருக்கோ அவர்கள் அனைவருமே காதலால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். குலதெய்வம் தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிற ஃபேமிலியாக இருப்பாங்க.
ம்.
குழந்தை தாமதமாக கொடுக்கக்கூடிய, குழந்தை பிறந்தால் மூத்த குழந்தைக்கும் அப்பாவுக்கும் ஆவாது. இந்த மாதிரியான பலன்களை இந்த ஜோதிடம் சொல்லும். செக் பண்ணிக்கோங்க.
ம்.
முக்கியமான பாயிண்ட். அதாவது நம்ம ஒரு கன்சல்டேஷனில் என்ன சொல்கிறோமோ அதை இங்கே சொல்கிறேன், சரிங்களா?
Okay sir.
தெரிஞ்சுக்கணும், எல்லாமே செக் பண்ணி பார்க்கணும். 2ல் சனி பகவான் இருக்குன்னு வைங்களேன், 3ஆம் இடம் பாதிக்கப்படும். எவ்வளோ முயற்சி எடுப்பாங்க, எதுவுமே சக்ஸஸ் ஆகாது. இது பலன் சொல்கிறேன். ஏன் அப்படின்றது ஒரு கொஸ்டின் இல்லை, அதை நான் அப்போ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஆமா. நிச்சயமா சார். சார் அதே மாதிரி இப்ப நம்ம வந்து உதாரணத்துக்கு 4ஆம் இடம் பேசணும், 2ஆம் இடம் பேசணும். இதே மாதிரி 1, 2ல இருந்து எல்லாமே சொல்லிட்டா பார்க்குற நேயர்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிஃபை ஆகும்ல சார். ஏன்னா எல்லாருமே கீழே என்ன கமெண்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்க 2ஆம் ஆளுக்கு 2ஆம் கட்டம் பத்தி சொல்லிட்டீங்க, 8ஆம் கட்டம் பத்தி சொல்லிட்டீங்க, ஏன் எங்களுக்கு சொல்லலைன்னு கேட்பாங்க.
சரி, லக்னத்தில் சனி இருப்பவர்களுக்கு வருமானம் பாதிக்கப்படும், சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது, குடும்பத்தில் நிச்சயமாக வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும்.
ஆமா. ம்.
2லே சனி இருப்பவர்களுக்கு கடுமையான முயற்சி இருக்கும், முயற்சிக்கேற்ற வெற்றி இருக்காது. 3லே சனி இருப்பவர்களுக்கு வண்டி, வாகனம், சொத்து, தாயார் வழி உறவினர்களிடையே எப்பொழுதுமே மனக்கசப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆசைப்பட்டு வண்டி வாங்கினால் டியூ கட்ட முடியாது, தூக்கி போயிடுவான்.
ம். ம்.
சொத்து இருக்கும், அனுபவிக்க முடியாது. 4லே சனி இருப்பவர்கள் காதல் வயப்பட்டு தோல்வி அடைவார்கள். 5லே சனி இருப்பவர்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், கோர்ட்டு கேஸ் வம்பு இருக்கும், சுற்றுவாங்க. 6லே சனி இருப்பவர்கள் திருமணத்துக்கு பிறகு இதுக்காய் ஆசைப்பட்ட அப்படின்ற மாதிரி என்னடா கல்யாண லைஃப்லாம் பெரிய ஒரு அந்த ஈர்ப்பு தன்மை குறைஞ்சிரும்.
கல்யாணன்றது ஒரு லைஃப், ஒரு பாட்டில் ஒரு லைஃப் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துடும்.
ம்.
நிறைய பிஸ்னஸ் நண்பர்களை நம்பி ஏமாறுவாங்க. 7லே சனி இருப்பவர்கள் அடி வயிறு பிரச்சனை, அடிக்கடிக்கு ஆப்ரேஷன் செய்வது, இந்த மாதிரியான பிரச்சனை. குருட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி லாட்ரி வாங்குறேன், ஷேர் மார்க்கெட் போகிறேன்னு சொல்லி ஏமாறுவாங்க. 8லே சனி இருப்பவர்கள் தந்தை வழி உறவினர்கள், தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், தந்தை வழி பங்காளிகள் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. இஷ்ட தெய்வம் கோயில் கிளம்பலான்னு போவாங்க, அப்போ தான் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும். 9ல சனி இருப்பவர்களுக்கு சரியான தொழில் அமையாது, தொழில் அமைந்தாலும் அடிமை தொழில் அதிகமாக செய்வார்கள். 10லே சனி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக எதிராளியோடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போவதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நடக்கும்.
Okay sir.
லாபம் 11னா 7க்கு 5ன்னு சொல்கிறோம்.
ம்.
அந்த இடம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். 12 என்பது, அதாவது 12லே சனி இருப்பவர்கள் பொதுவாகவே லக்னமே பாதிக்கப்பட்டுரும், ஜாதகரே பாதிக்கப்படுவார்.
ஓ!
என்னென்னா, இது இப்போ நான் சொல்லியிருக்கேன், இது ஒரு பெரிய விஷயத்த சிம்பிளாக சொல்லிட்டு இருக்கேன்.
ரொம்ப எளிமையா மக்களுக்கு புரியிற மாரி சொல்லியாச்சு.
இது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நான் பொருத்தி பார்க்கட்டும், பிறகு ஏன் என்பதை நான் முழுமையாக விளக்கிறேன்.
நிச்சயமா சார்.
சனி இருக்கும் இடத்தை வைத்து ஒரு வீட்டில் படிக்கட்டையும் பாத்ரூமையும் நம்ம எப்படி கண்டுபிடிச்சி அதை பலனாக உரைக்கலாம் என்பதையும் வாஸ்துவில் சொல்ல முடியும்.
சார் எப்படி சார் நீங்க வந்து இப்ப ஜாதகம் பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
<laughs>
இதுல இருந்து நீங்க அப்படியே வாஸ்துக்கு போறீங்க சார்.
போகலாமே போகலாமே, ஏன் போக முடியாது? ஏன் போக முடியாது? தாராளமாக போகலாம். சிம்மத்தில் சனி இருந்தால் கிழக்கில் பாத்ரூம் இருக்கும்.
ம்.
சிம்மத்தை சனி பார்க்குதுன்னா கிழக்கு மத்தியமத்தில் வடகிழக்கில் அவங்க வீட்டில் பாத்ரூம் இருக்கும்னு சொல்லலாம், அடித்து சொல்லலாம்.
ம்.
இன்னும் அந்த சனி வாங்கிய சாரனும் சனிக்கு திரிகோண ஸ்தானங்களையும் பார்த்தா அந்த பாத்ரூமுடைய சைஸு என்ன டைல்ஸுன்னு கூட சொல்லலாம்.
ஓ!
இதற்கெல்லாம் நம்ம உழைக்கணும் மேடம். எந்த ஒரு ஃபீல்டுலையுமே அதிகமாக உழைக்கணும்.
புரியுது.
அதாவது ஸ்டார்டிங்கில் நான் இந்த துறைக்குள்ளே வந்து வீடியோ மூலிமா வெளியே வரும்போதெல்லாம் இந்த பையனுக்கு ஜோதிடம் தெரியாது, ஏதோ தெரிஞ்சதை சொல்லி கொண்டு சுற்றி கொண்டு வருகிறார், மக்கள் ஏமாறுறாங்க இப்படிலாம் சொல்லி நிறைய பேர் வந்து சொன்னவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இல்லை இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ப வச்சு அவர்களே வந்து ஜாதகம் பார்த்துட்டு போன காலங்கள்லாம் உண்டு. இப்போ நான் ஜாதகம் பார்க்குறத ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே இப்போ நான் சொல்கிற பாயிண்ட் எல்லாமே ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட்ஸ்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அமைந்திருக்குதுன்னா அதோடைய பக்கத்து வீடு எப்படி பாதிக்கப்படும் என்பதை எந்த மூல நூல் சொல்லுதும் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப தேடி டெய்லி படித்து நைட்டு நம்ம சொல்கிறோம், எல்லாருக்கும் அறிவுரை சொல்கிறோம், இப்படி உடம்ப பார்த்துக்குங்க, தசாபுத்தி சரியில்லை, இதை பண்ணுங்கன்னு. ஆனால் இந்த ஜோதிடத்துக்காகவும் வாஸ்துக்காகவும் நாங்கள் பிரயாணப்பட்டு எங்களுடைய தூக்கம் சரியான டைமுக்கு சாப்பாடு இருக்காது, சரியான டைமுக்கு தூக்கம் இருக்காது. இந்த துறையில் இன்னும் நிறைய விஷயங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம், நிறைய விஷயங்களை வைத்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே வருவோம். ஒரே டைம் கொடுத்தோன்னா அது வெளியே வந்துடும்.
ம்.
அது கொடுக்குற விஷயம் உங்கள் மூளைக்கு போய் உங்களுக்கு ஜீரணமாகி அதை ரத்தத்தோட கலக்கணும். இப்போ எத்தனை மணிக்கு எழுந்து கேட்டாலும் தட்டி கேட்டாலும் சனிக்கு பக்கத்து வீடு பாதிக்கப்படுன்றத நீங்கள் பலனாக சொல்லணும். நிறைய பேரை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அதுலேயும் முக்கியமாக வாஸ்துவில் நிறைய பேருக்கு ஜோதிடம் என்பது நிறைய பேர் இருக்காங்க சொல்லிக் கொடுக்க. ஆனால் வாஸ்து என்பதை சொல்லிக் கொடுக்க கம்மியான நபர்கள் தான் இருக்காங்க. அதனால் வாஸ்துவை கையில் எடுத்து சொல்லிக் கொடுக்கலான்னு ஒரு ஆர்வத்தில் வாஸ்துவில் இறங்கியிருக்கேன் மேடம்.
கண்டிப்பா சார். ஏன்னா நீங்க வந்து பலன்கள வந்து ஒரு ஜோதிடர தேடி போகாதீங்க. நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு இவ்ளோ எளிமையா நீங்க சொல்லும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படி கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
பார்க்கலாம். இதேமாரி பல ஆயிரம் மெத்தடுகள் நான் சொல்லுவேன். சனியை வைத்து சொல்லுவேன், கோச்சார சனியை வைத்து சொல்ல முடியும், சனி வாங்கி சாரத்தை வைத்து சொல்ல முடியும், சனிக்கு திரிகோணத்தில் இருக்க கிரகத்தை வைத்து சொல்ல முடியும்.
கண்டிப்பா சார்.
இப்படிலாம் நீங்கள் பிறந்த கிழமைநாதன் கூட சனி இருந்தால் என்ன பலன் சொல்ல முடியும், தசாபுத்திகளை வைத்து சொல்ல முடியும். இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த ஜோதிடத்துக்காக அவ்வளோ பாடுபடுகிறோம் என்பது உண்மை.
அர்ப்பணிப்பு இருக்குல்ல சார்.
அர்ப்பணிப்பேன் மேடம், டெடிகேட், அவ்வளோ அதை நேசிக்கிறோம். அதனால் அது நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறது.
ம். நிச்சயமா சார்.
அதுவும் பிரசன்னெல்லாம் போட்டோன்னா அப்படியே அவங்க என்ன சாப்பிட்டு வந்தாங்கன்னு கூட சொல்ல முடியும். அப்படியே என்ன சாப்பிட்டு வந்தாங்கன்னு கூட நம்ம பிரசன்னத்தில் சொல்ல முடியும்.
கண்டிப்பா சார். நான் உங்களையே நீங்க வந்து இந்த துறைக்காக அர்ப்பணிப்பு செஞ்சிருக்கீங்க. அதனால தான் இந்த அளவுக்கு உங்களால இருக்க முடியுது. ஏன்னா உங்களுடைய ஆரம்ப நிலையிலிருந்து நான் உங்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறதால ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க இப்ப எடுத்திருக்கக்கூடிய இந்த வாஸ்து வகுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நல்லபடியா நீங்க நினைச்ச மாதிரி அந்த 50 பேருக்கு நல்லபடியா சொல்லிக் கொடுத்து நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.